ஓம் நமோ நாராயனாய ஓம் நமோ நாராயனாய என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு தரவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் அன்பு குழந்தையே வழி தெரியாத பாதையில் நீ விடை தெரியாமல் நடந்து கொண்டிருக்கின்றாய் கவலை கொள்ளாதே தங்கமே இன்று இரவுக்குள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நல்ல வழியை நான் காட்டுகின்றேன் இத்தனை நாட்களாக வாழ்வில் நீ கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய் வாழ்வில் நினைத்தது கிடைப்பதற்கும் கிடைக்காமல் இருப்பதற்கும் அவரவர் கர்மாதான் காரணம் வாழ்வில் நடப்பவை எல்லாவற்றிற்கும் நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அவர் அவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் அவர்களின் மனமே காரணம் வாழ்க்கை என்பது யாது என்று உன்னிடம் யாரேனும் கேட்டால் நீ என்ன சொல்வாய் நீ சொல்லும் அடுத்த வாழ்க்கையில் நடைபெறும் வாழ்க்கை என்றால் பிறப்பின் நோக்கம் அறிந்து வாழ்வதும் ஆன்மா என்ற உருவமற்ற உணர்விற்கு மதிப்பளித்து அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதனை நிறைவு செய்வதும் தான் வாழ்க்கையும் அதன் பயணமும் இந்த பதில் உன்னிடத்தில் வருகின்றதா என்று உணர்வுகளால் நிறைந்தவை உன் பிறப்பின் முக்கியத்துவம் அறிந்தும் கோபம் வெறுப்பு பகைமை என்ற வேண்டாத உணர்வுகளால் உன் ஆன்மாவை போல உள்ள மற்றொரு ஆன்மாவிற்கு தெரிந்தும் வழியை கொடுக்கின்றாய் அதனால் உன்னுள் இருக்கும் நல்லது அடியில் போய் தேங்கி விடுகின்றது நான் மட்டுமா இதை செய்கின்றேன் மற்றவர்களும் என்னிடத்தில் எதிர்மறை உணர்வுகளையும் காயங்களையும் காண்பிக்கின்றார்களே மற்றவரும் என்றால் யார் முதலில் உன் ஆன்மாவிற்கான பங்களிப்பை கொடுத்து அதனை மதிக்க கற்றுக்கொள் பிறகு மற்ற ஆன்மா என்ன செய்கின்றார்கள் என்ற யோசனையை செய் மாற்றம் என்பது ஒரு வருடத்தில் ஆரம்பிக்கும் புத்துணர்ச்சியான எழுச்சி அதை உன்னிடம் கொண்டு வரவே இத்தனை போராட்டங்களும் மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது என் தங்கமே நீ மனதளவில் உன்னை தயார் செய்து கொள் என் பாசமும் அருளும் அன்பும் என் பிள்ளையான உனக்காகவே தருகின்றேன் நீ இன்னும் எத்தனை வலிகளை தாங்க வேண்டியிருக்கின்றது என்று கேட்டாயல்லவா உன்னுடைய வழிகள் அனைத்தையும் நான் குறைத்து விட்டேன் நிச்சயம் அதை கூடிய விரைவில் போக்கியும் விடுவேன் என் பிள்ளையார் நீ சாதிக்க பிறந்திருக்கிறாய் அழாதே தங்கமே எழுந்திரு தோற்றால் புலம்பாதே போராடு கிண்டல் அடித்தால் கலங்காதே மன்னித்து விடு நஷ்டப்பட்டால் நடுக்காதே நிதானமாய் யோசி ஏமார்ந்து விட்டால் ஏங்காதே எதிர்த்து நில் நோய் வந்தால் நொந்து போகாதே நம்பிக்கை வை கஷ்டப்படுத்தினால் கதறாதே கலங்காமலிரு உதாசீனப்படுத்தினால் உணராதே உயர்ந்து காட்டு கிடைக்காவிட்டால் குதிக்காதே அடைந்து காட்டு என் பிள்ளையான நீ சாதிக்க பிறந்தவர் நிச்சயம் இன்ற இரவுக்குள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் வழிகாட்டு என்றேன் என் தங்கமே ஒன்றை சொல்கின்றேன் கேள் விதைகள் என்றும் தன் வளர்ச்சிக்கு காரணம் தேடுவதில்லை நாம் விதைக்கப்பட்டும் எத்தனை தடைகளையும் கடந்து நாம் ஒரு நாள் என்று நினைப்பதுதான் அது வளர்ந்து நிற்க காரணம் அது தன்னை போல் இன்னொரு மரம் வளரவும் வழி செய்யும் அதுபோல நீயும் நிச்சயமாக உயர்வாய் கவலை கொள்ளாதே நான் இருக்கிறேன் உனக்கு நல்லதையே நான் நடத்தி கொடுப்பேன் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய